உலகத்திலேயே சிறந்த நூல் எது அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு மொழிக்காரங்களும் ஒவ்வொரு நூலை பற்றி சொல்லுகிறார்கள். நாம் படித்ததில், படித்தவர்கள் சொன்னதில், கேட்டதில், அறிந்ததில் மிகச்சிறந்த நூல் ஒன்று இருக்கிறது. அந்த நூல் சிவஞான போதம். 12 பாடல்களால் ஆனது. இந்த 12 பாடல்கள் தான் இந்த புத்தகத்தில் இருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு இந்த நூல்ல சிறப்பு பாயிரம் என்று ஒரு முதல் பாடல் இருக்கிறது. அந்த முதல் பாடல்ல உள்ள 12 பாட்டுத்தான் இருக்கிறது என்பதை சொல்லுவதற்காக அவர்கள் 12 வார்த்தைகளால் இந்த பாடலை எழுதியிருக்கிறார்கள். இந்த நூல் சிறப்பான நூல் எதை பற்றி கூறுகிறது என்று சொன்னால், சிவபெருமானை பற்றி கூறுகிறதா, ஒரு மதத்தை பற்றி கூறுகிறதா என்றால் இல்லை, அது உயிரை பற்றி கூறுகிறது. உயிர் எப்படி செயல்படுகிறது என்பதை பற்றிய தத்துவங்கள் இந்த நூலிலே இருக்கின்றன. மிகச்சிறந்த நூல், படிப்பதற்கேற்ற நூல். நாம் கற்றுத் தெரிந்து கொள்ள வேண்டிய நூல்களில் இதுவும் ஒன்று. அன்புடன் திருமலை azhagan.